ஓசூரில் சப் கலெக்டர் அலுவலகம் முன்பு காத்திருப்பு போராட்டம் நடத்துவதற்கான கலந்தாய்வு கூட்டம். இராயக்கோட்டை பாஞ்சாலி நகரில் சர்வே எண் 33/5, 40, 41/2-ல் உள்ள 280 நிலமற்ற ஏழை குடும்பங்களுக்கு பட்டா வழங்க வலியுறுத்தியும், கிருஷ்ணகிரி மாவட்டம் ராயக்கோட்டை கிராம மக்களுக்கு சுமார் 5000-க்கும் மேற்பட்ட நிலமற்ற ஏழைகளுக்கு சுடுகாடு மயானம் சர்வே எண் 122/4-ல் உள்ள தேர்வு செய்யப்பட்ட இடத்தினை பயன்பாட்டிற்கு கொண்டு வர வலியுறுத்தியும், ஓசூர் சப் கலெக்டர் அலுவலகம் முன்பு எதிர்வரும் 22-12-2025ஆம் ஆண்டு அன்று அதிகாலை 11 மணி அளவில் நடைபெற உள்ள காத்திருப்பு போராட்டத்திற்கு பாஞ்சாலி நகரில் கடந்த 16-12-2025ஆம் தேதியன்று செவ்வாய்க்கிழமை மாலை 5 மணி அளவில் ஆயத்த கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் எம். ஸ்டாலின் பாபு அவர்கள் காத்திருப்பு போராட்டத்திற்கான ஒரு நாள் நம் குடும்பத்தில் எப்படி விசேஷம் அல்லது துக்க நிகழ்ச்சி நடத்தாமல் வேலைக்கு போகாமல் இருப்போம், அது மாதிரியான ஒரு நாள் கூலி வேலைக்கு செல்லாமல் இருக்கவும், ஆடு மாடு கோழிகள் குழந்தைகள் கணவன்மார்களை தாய்மார்களை அழைத்துக் கொண்டு செல்ல வேண்டும் என்றும், மக்களை எப்படியெல்லாம் போராட்டம் வெற்றி பெறுவது குறித்து மக்களை திரட்டுவது பற்றி சிறப்புரையாற்றினார்கள். அப்போது கூட்டத்தில் V. Krishnan, RP Tirupathu, RK Murugan, S புலவர் கோவிந்தரசன், கோபி மாதேசன், ஜெயலட்சுமி, பாஞ்சாலி, திருமதி மகேஷ் உள்ளிட்ட பெண்கள், ஆண்கள் என பலர் இந்த கலந்தாய்வு கூட்டத்தில் கலந்து கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது.